சரணம் முருகா சரணம் முருகா சரணம். ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், ஐந்து முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், நெஞ்சில் அஞ்சேல் என்று வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா முருகா என்று ஓதுவார் முன். முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒருகை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான். முருகா சரணம். வணக்கம். முருகன் அடிமை ராஜா பேசுகின்றேன். முருகா சரணம். இன்று அதிக சக்தி வாய்ந்த முருகன் மந்திரங்களை இன்று நாம் பார்க்கலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் மிக எளிமையான தெய்வம். பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து காக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். எளியனுக்கு பல வகையில் திருக்காட்சி தந்து எளியனை ஆட்கொண்டான் முருகன். உண்மையாக நாம் பக்தி செலுத்தினால் அவன் நமக்கு கண் முன்னே மனக்கண் முன்னே காட்சி தந்து நம்மளை ஆட்கொண்டு அருள் புரிவான். எத்தனையோ கஷ்டங்கள் எளியனுக்கு வந்தும் சொந்த பந்தங்கள் கைவிட படப்பட்டவன் நான். ஆனாலும் முருகப்பெருமான் கைவிடாமல் எளியனை மேலான நிலைக்கு இன்று அமர்த்தியுள்ளார். நீங்களும் முருகப்பெருமானின் திருவருளை மேலான நிலைக்கு செல்வம் செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று வாழ்வாங்கு வாழ்த்துகின்றேன். முருகப்பெருமானுக்கு அரோகரா அரோகரா என்று நாம் அடிக்கடி மனதார சொல்லி வர வேண்டும். முருகப்பெருமானை கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக நம்பி பக்தர்கள் நாம் வணங்குகின்றோம். முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்ற விரதமாக சொல்லப்படுவது கந்தர் சஷ்டி விரதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மட்டுமின்றி நமக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலும் பண பண கஷ்டம், தொழில் கஷ்டம் போன்ற திருமண தடை, குழந்தையின்மை போன்ற எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கந்தர் சஷ்டி விரதம் இருந்து மிகவும் பக்தியோடு இருந்தால் கைமேல் பலன் நமக்கு கிடைக்கும். எளிமையான தெய்வம் முருகப்பெருமான். மற்ற தெய்வங்கள் மாறி விரதம் இருப்பதற்கு விதிமுறைகள் கிடையாது. மனதால் முருகனை நினைத்து முருகா முருகா என்று நாம் வழிபாடு செய்தால் அவனின் திருவருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் என்பது சத்தியம். முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கும் நாட்களில் சில குறிப்பிட்ட மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பானதாகும்.
முருகனுடைய சிறப்பான சக்தி வாய்ந்த மந்திரங்களை காலை மாலை சொல்லி வழிபட வேண்டும். முடிந்தவர்கள் எப்பொழுது முடியதெல்லாம் எப்போதெல்லாம் உங்களால் முடிகிறதோ அப்பொழுதெல்லாம் முருகப்பெருமானை மந்திரங்களை சொல்லி இருபத்தோரு முறை அல்லது நூற்றி எட்டு ஆயிரத்தெட்டு முறை சொன்னால் மிகவும் சிறப்பு. ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து ஆயிரத்தெட்டு முறை காலையில் ஆயிரத்தெட்டு முறை இரவு ஆயிரத்தெட்டு முறை சொல்லி வந்தால் நாம் நினைத்த காரியம் நூறு சதவீதம் வெற்றி கிடைக்கும். இது நான் வாழ்நாளில் கடைபிடித்த மந்திரங்கள். மந்திரங்களை நாம் பார்க்கலாம். ஓம் சரவண பவாய நமக. இதை நாம் தினமும் நூத்தி எட்டோ ஆயிரத்தி எட்டோ சொல்லி வந்தால் நாம் நினைத்த காரியம் நடக்கும். நமக்கு வழித்துணை பாதுகாப்பாக முருகப்பெருமான் அமைவார். இரண்டு, ஓம் சரவண பவா சண்முகாய நமக. இந்த மந்திரத்தை ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஞானமும் கிடைக்கும். மூன்று, ஓம் முருகனே நமக. ஓம் முருகனே நமக. அனைத்து நல்ல பலன்களும் நலன்களும் செல்வ வளமும் கிடைக்க ஓம் முருகனே நமக இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தலாம். ஓம் வேலவா வேலவா வெற்றி கிடைக்க அருள் தருவாய் போற்றி. இது நாம் எடுத்த காரியங்கள் வெற்றி கிடைக்க இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் குமே குமாராய நமக. ஓம் குமாராய நமக. இந்த மந்திரத்தை ஆரோக்கியம் மகிழ்ச்சி கிடைக்க நாம் தினமும் நூத்தி எட்டோ அல்லது ஆயிரத்தி எட்டோ சொல்லி வரலாம். ஓம் கந்தாய நமக. வலிமையும் உற்சாகமும் கிடைக்க ஓம் கந்தாய நமக இந்த மந்திரத்தை அனுதினமும் நாம் சொல்லலாம். ஓம் சுப்பிரமணியாய நமக. அனைத்து தடைகளும் விலகும். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டோ ஆயிரத்தி எட்டோ சொன்னால் அனைத்து தடைகளும் விலகும். ஓம் வேலாயுதாய நமக. இந்த மந்திரத்தை வேகமும் வளர்ச்சி அடைய, அதாவது நமது தொழில் வேகமாக வளர்ச்சி அடைய, நமக்கு ஏற்பட்டுள்ள அனைத்து பிரச்சனைகளையும் நீக்க, வழித்துணை பயம் நீங்க ஓம் வேலாயுதாய நமக இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஓம் சுவாமிநாதாய நமக. நமக்கு முருகப்பெருமான் குருவாக வந்து நம்மை ஆட்கொள்ள இந்த மந்திரத்தை நாம் சொல்ல வேண்டும். ஓம் சுவாமிநாதாய நமக. அடுத்து ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக. ஓம் சரவணபவ ஸ்ரீ முருகனே நமக. அளவில்லாத பாதுகாப்பு அருளும் கிடைக்க இந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தலாம். மேலும் கந்தர் சஷ்டி ஸ்லோகம் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ர குமாராய கௌரி சுதாய சகலபூத கணசேவிதாய அசுர குலநாசாய ஆகர்ஷ்ணாய ஆகர்ஷ்ண பந்த பந்தய மமம் ரக்ஷிய ரக்ஷிய ஓம் சகல ஜிவர் நிர்வாரணாய சகல கஷ்டம் நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் சௌம் ஸ்ரீ மணிகிரகம் குரு குரு ஸ்வாக என்று இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நாம் தினமும் காலை மாலை பிரம்ம முகூர்த்தத்தில் சொல்லி வர அனைத்து காரியங்களும் சித்திக்கும். முருகனுடைய திருவருள் பரிபூர்ணமாக நம்மை வந்தடையும். நாம் முருகப்பெருமானை தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் நினைத்து அவருக்கு ஒரு வீட்டில் அவர் திருமுன் முன் ஒரு தீபத்தை ஏற்றி பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த மந்திரங்களை நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சொன்னால் மிகவும் சிறப்பாக இருக்கும். நாம் நினைத்த காரியம் அனைத்தும் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். முருகா சரணம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல், ஏறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் முருக பக்தர்கள் எல்லாம்.
திருச்சிற்றம்பலம். நமது இந்த வீடியோவை அனைத்து நண்பர்களுக்கும் பக்தர்களுக்கும் அனுப்பி முருகப்பெருமானின் திருப்புகழ் பரவ உதவியாக இருங்கள். முருகா சரணம். இதுவே முருகன் பணி. வேலை வழங்குவதே என் வேலை. முருகா சரணம். திருச்சிற்றம்பலம்.